திருவையாறு அருள்மிகு ஐயாரப்பர் திருக்கோயிலுடைய பின்புறம் சரியாக முருகனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு சன்னதிகள் இருக்கும். அந்த சன்னதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அதை தனி கோயில் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு நந்தி, பலிபீடம், அதோட அழகிய ஒரு பெண்ணுடைய சிலை, பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மூலவர் இருப்பார், பக்கத்தில் விஷாலட்சி அம்மன் இருப்பாங்க, தட்சிணாமூர்த்தி முருகன், பிரம்மா, வீரலட்சுமின்னு ஒரு தனி கோயிலாகவே அந்த திருக்கோயிலானது இருக்கும். இப்போ இங்கே இருக்கிற அந்த அழகிய சிலை யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தஞ்சையை ஆண்ட கடைசி ராஜா அப்படின்னு அறியப்படுற மராட்டிய மன்னர் இரண்டாம் சிவாஜியோடைய மனைவி தான் இவங்க. இவங்களுடைய பெயர் காமாட்சி பாய் சாஹிப். முன்பெல்லாம் காசிக்கு போகிறவங்க அங்கே இருக்கக்கூடிய புனித நதியில் நீராடிட்டு அங்கே கிடைக்கக்கூடிய கற்களை எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க ஊரில் காசி விஸ்வநாதர் விசாலாட்சின்னு பெயரிட்டு திருக்கோயிலோ இல்லை அப்படின்னா சன்னதியாவோ மாற்றுவாங்க. அந்த வகையில் இந்த ராணி வடநாட்டுக்கு போய் அங்கே தரிசனம் பண்ணிட்டு வரும் பொழுது அங்கிருந்து கொணர்ந்த கற்களை கொண்டு தான் இந்த சன்னதியானது இங்கே நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. காசியில் இருக்கக்கூடிய விஸ்வநாதரை வணங்குறதும் திருவையாறில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை வணங்குறதும் ஒன்று தானே சொல்கிறாங்க.